ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோங்கிறது உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். ஊர்லேருந்து மாமியார் அம்மா என்னென்ன வந்து எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை ஒன்று ரெண்டு டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இந்த லீவில் வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அங்கேருந்து ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு அம்மா வந்து எனக்காக வந்து பண்ணி வச்சுருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எனக்கு மட்டும் வந்து பண்ணினதில்லை, அக்காவுக்கு, அம்மாவுக்கு, எனக்கு 3 பேருக்கும் சேர்த்து தான் வந்து இந்த வருஷத்துக்கு தேவையான அந்த வத்தல் ஐட்டம்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி இது ஒரு விலாகில் கூட வந்து நான் காமிச்சிருப்பேன். நான் இன்றைக்கி வந்து டீட்டெயிலாக வந்து நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன், அதெல்லாம் எப்படி பண்ணினாங்க அப்படிங்கிறதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அம்மாவுக்கும் சரி, நம்ம பொண்ணுங்களுக்கும் சரிங்க, இதில் ஒரு தனி ஒரு சந்தோஷம்தான். அவங்களுக்கு அவங்க கையில் வந்து போட்டு கொடுக்குறது, நாம் நம்ம அம்மா வீட்டில் வந்து இந்த பொருளை அம்மா கையில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வர்றது, வாங்கிட்டு வர்றதெல்லாம் வந்து அது ஒரு தனி சந்தோஷம்தான். அம்மா வருஷம் வருஷம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வத்தல் ஐட்டம், அதுக்கப்புறம் வடகம், இதெல்லாமே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. என்னென்ன வந்து எடுத்து வைக்கிறாங்கங்கிறது ஓரளவு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இதில் நான் டீட்டெயிலாக வந்து நான் காமிச்சிருப்பேன். அம்மாவுக்கு நான் ஊருக்கு போகிறது கிளம்புறது வேறு கொஞ்சம் மனசு கஷ்டம், அது இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமும் கூட. நான் இந்த வாட்டி வந்து ஒரு 3 நாளில் வந்து நான் கிளம்புறேன், ரொம்ப நாள் தங்கலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது இல்லாமல் அன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பும் வந்து கொஞ்சம் முடியல, கொஞ்சம் டல்லாக தான் இருந்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் அம்மா பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். நான் அண்ணி எல்லோரும் தான் ஒன்றா வந்து கிளம்பி நேராக அக்கா வீட்டுக்கெலாம் வந்து போயிட்டு அதுக்கப்புறமா சென்னை வந்திருந்தோம். அந்த வீடியோலாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வந்து அக்கா பசங்க அண்ணிலாம் வந்து கெஸ்ட்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். மாதம் பிறந்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்லாம் போய் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா சுத்தமாக வந்து இல்லை. இந்த மாதத்துக்கு தேவையானது ஓரளவு எல்லாமே வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் நான் என்னென்ன வாங்குவேன், எப்படி பட்ஜெட் போட்டு வாங்குவேங்கிறதெல்லாம் அதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நைட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது அடுத்த நாள் காலையில் அவங்கள ஆஃபீஸுக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறமா தான் மற்ற கிச்சன் வேலை, வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த தடவை வந்து குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் பொருட்கள் தனியாகவே வந்து வாங்கியிருக்கிறேன். இது வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் எப்படி வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து அரைப்பாங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். நான் எப்போதுமே வந்து ஒரு மாதத்துக்கு என்ன மளிகை பொருட்கள் வந்து தேவையோ அது மட்டும் தான் வந்து நான் வாங்கிப்பேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து மொத்தமாக வந்து வாங்கி வச்சுப்பாங்க. அதாவது இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இந்த மாதிரி தாளிக்கிற ஐட்டம், பருப்பு, புளி, உளுந்து, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கி வச்சுப்பாங்க. அப்பப்போ அது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒன்று, அது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து காய வச்சு எடுத்து வைக்கணும். இல்லாட்டா வந்து வண்டு பிடிச்சிரும். எனக்கு கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சேன்னா வண்டு பிடிச்சிருங்க, சீக்கிரம் வீணாக போயிடும். அதனால நான் அது மாதிரி வாங்கிக்கிறது கிடையாது. எனக்கு என்னமோ மாதத்துக்கு தேவையானது அப்பப்போ வாங்கிக்கிறது தான் எனக்கு என்னமோ செலவு கம்மியாகிற மாதிரி வந்து இருக்குது. ஒரு வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் நான் மொத்தமாக வாங்கி வச்சுட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வண்டு பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் வந்து சீக்கிரம் காலி பண்ணிவிடுவேன். அதாவது ஏதாவது செய்யணும்னா இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கை கம்மியாக அள்ளுறதுக்கு வராது, அதிகமாக தான் வந்து போட்டு செய்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நான் வந்து மொத்தமாக வாங்கி வைக்கிறது கிடையாது.
செலவும் அதிகமாகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். ஒரு மாதத்துக்கு என்ன தேவை அதை வாங்கிக்கிறது. மேக்ஸிமம் வந்து ஒரு 20லேருந்து 25 நாள் வரைக்கும் கரெக்டாக வரும். லாஸ்ட்டு அந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் பத்தும் பத்தமாக இருக்கும். ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிப்பேன். எனக்கு இதுதான் வந்து செட் ஆகுது. மளிகை பொருட்கள்லாம் வந்து நான் இப்படி தாங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கவரில் இருக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊர்லேருந்து அம்மா எனக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சது. என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இதில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் அம்மா மட்டும் கிடையாதுங்க, அக்கா, என்னுடைய தங்கச்சி, அப்புறம் ஊர்லேருந்து மாமியார்லாம் கொடுத்து அனுப்பிச்சது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வருஷத்துக்கு தேவையான பொருட்கள்ங்க. இது எல்லாமே இந்த ஐட்டம்லாம் வந்து சீக்கிரம் வண்டு பிடிக்காது. இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் வந்து நம்ம வெயிலில் நல்லா வந்து காய வச்சு எடுத்தாலே போயிடும். இல்லாட்டா ஒரு மாதிரி நமுத்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தடவை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வத்தை. சாதனா அப்பாவுக்கு வந்து கத்திரிக்காய் வத்தை குழம்பு, பருப்பு குழம்புனா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காய் வத்தை எப்படி போடுறதுன்னா, கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு துண்டு துண்டாக வந்து கட் பண்ணி வெயிலில் ஒரு 2 நாளைக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆவி, அதாவது கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஆவி காமிச்சு திருப்பி இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த வத்தை வந்து பார்த்திங்கன்னா கார குழம்பும் வைக்கலாம், நம்ம வந்து பருப்பு குழம்பும் வைக்கலாம், நம்ம பழைய சாப்பாடு கூட வறுத்து சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாதனா அப்பாவுக்கு இது வந்து பருப்பு குழம்பு வச்சா மட்டும் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை கொஞ்சம் நிறையவே வந்து எனக்கு போட்டு கொடுங்கம்மான்னு வந்து சொல்லியிருந்தேன். எனக்கு ஒரு 3 கிலோ கிட்ட வேணும்னு சொல்லியிருந்தேன். அது 3 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அது இதுமாரி வத்தல் போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வந்ததில் இவ்வளோ தான் வந்து வந்திருக்குது. அம்மா கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, அக்காவுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வடகம். இந்த வாட்டி வடகம் வந்து எனக்கு வேண்டான்னு வந்து சொன்னேன். ஏன்னா லாஸ்ட் இயர் போட்டு கொடுத்ததே வந்து இருக்குது, வேண்டாமான்னு. இருந்தாலும் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனசு கேட்கல. அம்மாவுக்கு வந்து வீட்டில் வந்து போட்டிருந்தாங்க அவங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அதில் ஒரு 5-6 உருண்டை வந்து நீ எடுத்துகிட்டு போ, புது உருண்டையாக இருக்குது, நீ இதை ஃபஸ்ட்டு இதை வந்து யூஸ் பண்ணு, பழசு அப்படியே இருக்கட்டும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது கொஞ்சம் நல்லா பார்க்க வெள்ளையாக இருந்தது. போன வருஷம் வடகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருத்து போயிருக்கும். இந்த வடகம் ரெசிபி கூட வந்து நான் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இது வந்து சாம்பார், மீன் குழம்பு, காரக்குழம்புலாம் தாளிக்கலாம். இது வெறும் வடகம் மட்டுமே தாளித்து போட்டு பூண்டு நிறைய உரித்து போட்டு காரக்குழம்பு வைப்போம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தமாரி வத்தல், வடகம், அதுக்கப்புறம் இந்த சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த வத்தல், அந்த ஐட்டம்லாம் வந்து வருஷத்துக்கு தேவையானதை வந்து போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த காய்கறி செலவு கொஞ்சம் கம்மியாகுங்க. வீட்டில் எந்த காய்கறியும் இல்லாத நேரத்தில் இந்தமாரி வத்தல் ஐட்டம்லாம் போட்டு டக்குன்னு பருப்பு குழம்பு, காரக்குழம்பு வந்து வச்சுக்கலாம். அது இல்லாமல் வாரத்துக்கு ஒரு 7-8 காய்கறிகள் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டு அது பொரியலுக்கோ இல்லை ஏதாவது சாம்பாருக்கோ கணக்கு பண்ணி நீங்கள் வாங்கிக்கிட்டு இந்தமாரி வத்தல் ஐட்டமும் வந்து இருக்கும். இது ரெண்டுமே வந்து வச்சு நம்ம வாரத்துக்கு வந்து சமையலை வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் போட்டு செஞ்சுக்கலாம், ஒரு நாளைக்கு இந்தமாரி வத்தல் ஐட்டம்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். மாறி மாறி வந்து பண்ணிக்கலாம். இதுமாரி பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அந்த காய்கறி வாங்குகிற செலவு கொஞ்சம் மிச்சமாகும். இது வந்து பச்சை பயிரும் கருப்பு முழு உளுந்தும் கலந்ததுங்க. என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அவள் வந்து கொடுத்தா. அவங்க வீட்டில் இது விவசாயம் வந்து பண்ணுறாங்க. இந்த 2 பயிருமே வந்து போட்டு விட்டுருந்தாங்க. இது சில சமயம் வந்து ஒன்று கலந்துருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. இதை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அடக்கி அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வறுத்துட்டு நம்ம பாயசமாக கூட வந்து பாசிப்பருப்பு பாயசம் எப்படி வைக்கிறோமோ அதேமாரி வந்து வச்சு குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் கருப்பு உளுந்து இருக்குது, பயிறு இருக்குது.
பாயசமாக வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நல்லா வறுத்துட்டு மாவு மாரி நல்லா அரைச்சிட்டு இது நம்ம கஞ்சி கூட வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இது நான் செய்வேங்கிறதுனாலே நான் எப்போ போனாலுமே என்னோடய தங்கச்சி வந்து இது கொடுப்பாது. இது நான் கொஞ்சம் நிறையவே வந்து கொடுத்துருந்தேன். எனக்கு அவ்வளோக்கு செலவாகாது, சீக்கிரம் வண்டு வச்சிருங்கிறனால அக்கா கிட்ட அப்புறம் அங்கே ஊரில் அன்னிக்கிட்டலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு தான் வந்தேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பூங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இந்த வேப்பம்பூ வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம் இருக்குது. மேலே பால்கனியில் வந்து பூ வந்து கொட்டும். அதை எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்போதுமே இதை வந்து வருஷத்துக்கு வந்து வருஷம் வருஷம் அந்த சீசனில் வேப்பம்பூ கொட்டும் போது வந்து அம்மா இதை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. வேப்பம்பூ மாவத்தை போட்டு வந்து குழம்பு வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ துவையல், வேப்பம்பூ இட்லி பொடி இதெல்லாம் வந்து பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதெல்லாம் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களுக்கு இந்த வேப்பம்பூவெல்லாம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து கஷாயம்லாம் வச்சு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் நான் அந்த மாதிரி ரெசிபி ஐட்டமாக வந்து செஞ்சிடறது. அவங்களுக்கு நான் இதில் தான் செஞ்சுருக்கேங்கிறத அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாது. இது ரொம்ப அதிகமாக போட்டு செஞ்சாலும் கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். சும்மா அந்த வாசனைக்கு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து போட்டு செய்யணும். இது கண்டிப்பாக இந்த ரெசிபிலாம் செய்யும்போது நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வத்தல். கொத்தரங்காய் வத்தல் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி குட்டிக்காக தான் கொஞ்சம் அதிகமாகவே வந்து போட சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பிஞ்சு கொத்தரங்காவாக வாங்கி போடுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மோரில் ஊற வச்சது. இது எப்படி போடணுன்னான்னு பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்து அந்த தலை வாழை வந்து கிள்ளிட்டு நல்லா அலசிட்டு ஒரு ஆவி காமிச்சு உப்பு போட்டு ஒரு ஆவி காமிச்சு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து மோரில் கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து அதில் வந்து ஒரு 2 நாளைக்கு இதை ஊற வச்சு திருப்பி இதை நல்லா வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இந்த கொத்தரங்காய் வத்தை வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம பருப்பு குழம்பு, அதாவது மாவத்தை, கொத்தரங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தெல்லாம் வந்து சேர்த்து நம்ம பருப்பு குழம்பு கூட வந்து வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச மோர் மிளகாய் ஐட்டம் ஒரு 4 வகையான மோர் மிளகாய் வந்து வச்சுருக்கிறேன். இது அக்காவும் அம்மாவும் வந்து கொடுத்தது. அது என்னென்னு காமிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான வந்து மல்லிங்க. இது மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். மல்லி செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி மல்லியை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து போடுற மல்லி எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு போட்டால் வளரவே மாட்டேங்குது. சரி, இது குட்டி குட்டி மல்லியாக இருக்குது, இது நல்லா வாசனையாக வந்து இருக்கும், இது போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு செடிக்காக தான் அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மெயினாக மோர் மிளகாய் வந்து என்னோடய அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வருஷத்துக்கு எது போடுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக மோர் மிளகாய் வாங்கி அம்மா வந்து போட்டு விட்டுருவாங்க. அதுவும் மிளகாய் வாங்கி மோர் மிளகாய் போட்டு விட்டுருவாங்க. இது வந்து குண்டு மிளகாய், இந்த வாட்டி குண்டு மிளகாயில் தான் வந்து போட்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வைமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆசையாக இருந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்குது. மோரும் கொஞ்சம் கொஞ்சம் பத்தலை. அம்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய தான் ஊற்றுனேன்னாங்க. இருந்தாலும் வந்து மோர் பத்தலை. வறுத்து சாப்பிடும்போது ரொம்ப காரமாக தான் இருக்குது. இப்போ திருப்பி இதுக்கு வந்து நான் வந்து திருப்பி மோரில் ஊற வச்சு நம்ம திருப்பி காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அந்த காரம் கம்மியாகும். இது வந்து அம்மா போட்டு கொடுத்தது. இப்போ காட்டுற மோர் மிளகாய் ஒரு 3 டைப்பில் இருக்குங்க. அது 3மே அக்கா போட்டு கொடுத்தது. இப்போ விழுப்புரம் வந்திருந்தப்போ அக்கா வந்து போட்டு வச்சுருந்தேன். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து போட்டிருந்தா. ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப் பார்த்து போட்டேன்னு சொன்னால், அதாவது இந்த கஞ்சி தண்ணி சாதம் வடித்த கஞ்சி தண்ணியில் வந்து ஊற வச்சு போடுறதுன்னு சொன்னேன். உண்மையிலேயே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. காரமே இல்லை அந்த மிளகா. நான் அந்த மிளகாவும் இப்போ காமிக்கிறேன் பார்த்திங்கன்னா, இந்த மிளகாவும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருக்குது, இதெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே ஆப்போசிட்டுங்க, அந்த ரெண்டு மிளகாவும் ரொம்ப காரமே இல்லை. இந்த இப்போ காமிக்கிறேன் பார்த்திங்களா குண்டு மிளகா, குட்டி குட்டி மிளகா, இது வந்து காரமே இருக்காது, நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் இது செம்மையான காரமாக இருக்குது இதுவும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்த உடனே வந்து எனக்கு இந்த குட்டி குட்டி மிளகா பார்த்ததுமே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஃபஸ்ட்டு இதை தான் வறுத்து சாப்பிட்டேன். ஆனால் அதுதான் செம்ம காரமாக இருந்தது. இது அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இன்னும் 2-3 ஐட்டம் வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேங்க. இந்த மணத்தக்காளி வத்தல் கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த கீரையை வந்து வத்தல் மாரி அம்மா போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கீரைலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அந்த கீரையை வந்து வத்தலாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது எடுத்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கீரை வந்து போட்டு வச்சுருந்தாங்க, வத்தல் போட்டு வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த கஞ்சி வத்தல், முறுக்கு வத்தல், இந்த வத்தலும் வந்து எடுத்துகிட்டு வர வந்து மறந்துட்டேன். அதை வந்து நெக்ஸ்ட் டைம் போகும்போது வந்து எடுத்துகிட்டு வரணும். இந்த மோர் மிளகாய் எப்படி போடுறதுங்கிறத சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் எப்படி போடுவோன்னா வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா கோன் ஊசியெல்லாம் வந்து அங்கங்கே வந்து குத்தி விட்டுட்டு மோரில் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து ஊற வச்சிருவோம். ஒரு 2-3 நாளைக்கு அதுலேயும் நல்லா ஊறும். அதுக்கப்புறமா வந்து டெய்லி வந்து எடுத்து எடுத்து காய வச்சு திருப்பி அந்த மோர்லேயே போட்டு போட்டு அந்த மோர் காலியாகிற வரைக்கும் அந்த திருப்பி அந்த மோர்லேயே ஊற வச்சு ஊற வச்சு காய வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கிறது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் அந்த மோர் மிளகாய் போடுறது. இந்தமாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வருஷத்துக்கு இதுமாரி வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து காய்கறி வாங்குகிற செலவு கொஞ்சம் கம்மியாகும், தொட்டுக்கு பண்ணுற நேரமும் கொஞ்சம் நம்மளுக்கு மிச்சமாகும். ஏதாவது சிம்பிளாக ஒரு சாம்பார் ஏதாவது வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வத்தல் ஐட்டத்தை வந்து பொரிச்சு வச்சுக்கலாம். அதை டெய்லியும் பண்ண முடியாது. எனக்காவது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற அன்றைக்கி இல்லை காய்கறிகள் பொரியல் செய்கிறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கும் எதுவும் இல்லைன்னா அன்றைக்கி இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவத்தை அப்புறம் நார்த்தங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அந்த வருஷம் வந்து போடலை, போன வருஷம் போட்டதே வந்து இருக்குது, எடுத்துகிட்டு போகிறேன்னு வந்து கேட்டாங்க. அதெல்லாம் வந்து இருக்குது வேணான்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து புளி வந்து எப்போதுமே நான் வருஷத்துக்கு தேவையானது வந்து வாங்கி வச்சுப்பேங்க. எப்போதுமே புளி வந்து என்னோடய மாமியார் தான் வாங்கி அதை அரிஞ்சு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து கொடுப்பாங்க. நான் ஊருக்கு ஒவ்வொரு தடையும் போகும்போது வந்து தேவையானது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வருவேன். மாமியார் எப்போதுமே வந்து புளி வந்து ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அப்போ தான் வந்து கருத்து போகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. நான் இங்கே எடுத்துகிட்டு வந்து நான் வாளியில் தான் வச்சுருப்பேன். எனக்கு ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால வாளியில் தான் வந்து வச்சுருப்பேன். அதனால் சீக்கிரம் எனக்கு கருத்து போயிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த கொஞ்சம் கருப்பாக இருக்கிற புளியில் வந்து நம்ம சாம்பாருக்கு கரைச்சி ஊற்றினாலும் கார குழம்பு வச்சாலும் எனக்கு அதில் வச்சா தான் வந்து பிடிக்கும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டார்க்கான கலராக இருக்கும். புது புளியில் வச்சோம்னா ஒரு மாதிரி வெள்ளையாகவே இருக்கும், எனக்கு அது பிடிக்காது. அதனால் வந்து நம்ம அதுக்காகவே மெயினாக நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. இந்த வாட்டி மாமியார் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வந்து உரிச்ச புளியாக தான் வந்து வாங்கி அதுக்கப்புறமா தான் அது கொட்டை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இந்த வாட்டி வந்து ஓட்டோடவே வாங்கி கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்கிறதுனால ஓட்டோடவே வாங்கி ஓட்டெல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கொட்டை எடுத்து அரிஞ்சு வச்சாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இந்த வாட்டி லாஸ்ட் இயர் வாங்கினது ஒரு 2-2.5 கிலோ கிட்ட மேலேயே இருக்குது. அதனால் இந்த வாட்டி ஒரு 5 கிலோ மட்டும், அதாவது அரிஞ்ச புளி ஒரு 5 கிலோ இருந்தால் மட்டும் போதும்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி அரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதில் பாதி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மீதி இன்னும் கொஞ்சம் அவங்க ஊரில் இருக்குது. இது காலியானதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்துக்கலான்ட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இந்த புளி வந்து ரொம்ப புளிப்பாலாம் இல்லைங்க, மீடியமாக தான் இருந்தது. ரொம்ப நல்லா புளிப்பாக இருக்கிற புளி வாங்கினோம்னா புளி செலவு கொஞ்சம் கம்மியாகும். இதுமாரி வருஷத்துக்கு நம்ம தேவையான புளி வாங்கி ஸ்டோர் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இடம் இருக்கிற வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே அப்படியே வந்து நம்ம கவரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வந்து சீக்கிரம் அந்த வண்டு பிடிக்காது, கருத்தும் போகாது. சப்போஸ் சில பேர் பானையில் அதுமாரி வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுற மாரி இருந்தீங்கன்னா அதில் வந்து இடையில அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு இடையில மேலே மேலே புளி வச்சுட்டு கொஞ்சம் உப்புன்னு மாறி மாறி இந்த மாதிரி வச்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வண்டு அந்த புழு பிடிக்காமலே வந்து இருக்கும். புளி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு பெரிய அடுக்கில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி யூஸுக்கு வந்து தனியாக ஒரு ஜாடியில் எடுத்து வச்சுக்கோங்க. மெயினாக புளி கையில் வந்து நம்ம எடுக்கும்போது கை ஈரப்பதம் இல்லாமல் வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடையாவது இதை எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வீணாக போகாமல் வந்து இருக்கும். இப்போ மொத்தமாக நீங்கள் இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, மல்லி இந்தமாரி மிளகாய் ஐட்டம், அதுக்கப்புறம் பருப்பு ஐட்டம், உளுந்து எல்லாமே நீங்கள் வருஷத்துக்கு தேவையானதை வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அதை நல்லா ஒவ்வொரு வாட்டியும் மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து வெயிலில் நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து இந்த பிரியாணி எல்லாம் இந்த வசம்பு, கிராம்பு, இந்த மெயின் இந்த காஞ்ச வேப்பிலெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பூச்சி வண்டு பிடிக்காமல் வந்து இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் லெமன் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பெரிய மாமாரி வீட்டில் வந்து மரம் இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் பறிச்சது. அதுக்கப்புறம் மாமாரி வீட்டில் கொஞ்சம் இருந்தது, அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் சரி நம்ம ஊறுகாய் போடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை வந்து லீவுக்கு ஊருக்கு போயிட்டு ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா, மாமியார், அக்கா, தங்கச்சி இவங்க எல்லாமே வந்து கொடுத்து அனுப்பிச்ச பொருட்கள் தான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் நான் சொல்லியிருக்கிற இந்த கிச்சன் டிப்ஸு வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.